இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை அனுப்பியவரின் திருவுளம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 35 முதல் 40 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு தம் சொந்த விருப்பத்தை அல்ல, தம் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றவே இவ்வுலகிற்கு வந்தார். எவரும் அழியாமல் எல்லாரும் வாழ்வு பெற்று இறுதி நாளில் உயிர் பெற்றெழ வேண்டும் என்பதே தந்தையின் விருப்பம். எனவே தந்தையின் அருள் பெற்று அவரிடம் வரும் எவரையும் அவர் தள்ளிவிடாது இறுதி நாளில் உயிர் பெற்றெழச் செய்வார். அன்பார்ந்தவர்களே, என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என இயேசு ஏற்கனவே அறிவித்திருந்தார். இயேசுவின் உணவு கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதில் அடங்கியிருந்தது என்றால் நம் உணவாக இயேசுவே மாறிவிட்டார். இயேசுவை உணவாக பெறும் நாம் கடவுளின் திருவுளத்திற்கு ஏற்ப நடக்க அழைக்கப்படுகிறோம். அப்போது நமது உணவும் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதில் அடங்கும் என்பது தெளிவு. கடவுளின் திருவுளம் என்ன? நாம் அவருடைய அன்பில் எந்நாளும் நிலைத்திருக்க வேண்டும். அவரை விட்டு ஒருபோதும் பிரிந்து சென்றிடல் ஆகாது. அவர் அன்பு செய்கின்ற மக்களிடம் நாமும் அன்பு கொண்டு ஒழுக வேண்டும். இதுவே கடவுளின் திருவுளம். இதை நாம் நிறைவேற்றும் போது கடவுளே நமக்கு நிலை வாழ்வை வழங்குவார். அந்த நிலை வாழ்வை நமக்கு பெற்றுத் தருகின்ற இடைநிலையாளராக இயேசு விளங்குகிறார். யாரையும் இழப்பதற்கோ யாரையும் புறம்பே தள்ளுவதற்கோ இயேசு அன்றும் தயாராக இல்லை, இன்றும் திரு அவையும் தயாராக இல்லை. யாரும் அழியாமல் எல்லோரும் வாழ்வு பெற வேண்டும் என்பதே இயேசுவின் விருப்பம், திரு அவையின் ஆசை. இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்ற இயேசுவின் வாக்குறுதி உண்மையானது.
இந்த வாக்குறுதியை நம்பி நாம் வாழும் நாட்களில் நற்கருணையில் பற்றும் பக்தியும் கொண்டு வாழ்ந்தால் கடைசி நாட்கள் மகிழ்ச்சி நாட்களாக அமையும். இந்த இடைப்பட்ட நாட்களில் நற்கருணை மீது நமக்குள்ள நம்பிக்கை, அதனால் நாம் வாழும் வாழ்க்கை கடவுளுக்கு ஏற்ப அமையுமானால் இறுதி நாளில் அவர் நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு உயிர்த்தெழச் செய்வார். ஆகவே அதற்கேற்ப இனிது வாழ்வோம். அன்பார்ந்தவர்களே, எவரை அழிய விடாமல் என்பதே தந்தையின் திருவுளமாக, இயேசுவின் பணித்திட்டமாக இருந்தது என்னும் செய்தி இரண்டு மனநிலைகளை நம்மில் உருவாக்க வேண்டும். ஒன்று, நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அனைவருக்காகவும் நாம் உழைக்க வேண்டும். இரண்டாவது, இறை தந்தையின் திருவுளம் அனைவருக்காகவும் இயங்குகிறது, யாரையும் விட்டுவிடவில்லை என்னும் செய்தி நம்மிடமுள்ள ஜாதிய பிரிவினை உணர்வுகளை அகற்ற அறைகூவல் விடுக்கிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவனது திருவுளத்திற்கு ஏற்ப நான் வாழ்கின்றேனா? எல்லோரும் வாழ்வு பெறுவதை நான் விரும்புகின்றேனா? இறைவனது அருளை ஏற்று செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் எல்லோரும் வாழ்வு பெறுவதை விரும்பவும் இறைவனது அருளை ஏற்று செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.